ஜீவ புஸ்தகத்தில் இணைவது எப்படி? மறுபடியும் அதிலிருந்து கிறுக்கி போட வாய்ப்பு இருக்கிறதா? எதன் அடிப்படையில் நம்மை ஆண்டவர் அதில் சேர்த்துக் கொள்ளுகிறார் அப்படின்னு இருக்கு. ஜீவ புஸ்தகத்தில் நம்ம பேர் வருமா அப்படின்னு கேட்டா, ஜீவ புஸ்தகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அத்தனை பேருடைய பேரும் ஜீவ புஸ்தகத்துக்கு வரும். இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம். இது கர்த்தருடைய கிருபையினால் நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, அதிலிருந்து கிறுக்கி போடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனா கிறுக்கி போடப்பட வாய்ப்பு நிறைய இருக்கு. மோசேவே சொல்றாரு, அதுல இருந்து என் பேரை கிறுக்கி போடும்னு சொல்றாரு. வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆண்டவர் சொல்றாரு, ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவன் பேரை கிறுக்கி போடுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஸோ பேரை கிறுக்கி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு சில பாவங்கள் அங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த பாவங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் போது அந்த பாவ உணர்வு, அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் சொல்றேன், இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி இல்லை, ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்ற பிறகு ஜீவ புஸ்தகத்தில் பேர் வந்த பிறகு நீங்கள் இந்த பூமியில் இருக்கிற நாளளவும் தேவனுக்கு உண்மையும் உத்தமமுள்ள சாட்சியாய் நிற்கிறோம். ஒரு காலத்தில் நம்ம விழுவோம், எழுந்திருப்போம், போராடுவோம், இந்த பரலோகத்தை சுதந்திரிப்பதற்கு நம்மளாலான எல்லா முயற்சியும் செய்வோம். அந்த காலகட்டத்தில் ஒருவேளை நாம் தொடர்ச்சியாக பாவத்தை விரும்பி மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறி, நம்ம இப்ப எபிரேயர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, ஒரு தடவை பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் இனி வரும் பலன்களை அறிந்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் அவரை மறுதலித்து போனவர்களை மீட்கப்படுவது கூடாத காரியம்னு இருக்கு இல்லையா? அதன்படி நான் உங்களுக்கு சொல்றேன், ஒருவேளை அப்படி போயிட்டவங்களை ஜீவ புஸ்தகத்தில் பேர் கிறுக்கி போடப்படும். கடைசி கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பரலோகத்தை நான் போவது முடியுமா அப்படின்னா, இயேசு தெளிவா சொல்லியிருக்கிறாரு, இது மனுஷரால் கூடாததுதான் தேவனால் கூடும். இது கொஞ்சம் கஷ்டம்தான் உலகத்திலிருந்து அந்த இடத்துல நம்மளை வச்சிருக்கிறார். அதான் ரோமர் 8 வாசிக்கிறோம், தேவனே நம்மளை மாயைக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறாராம். அதாவது இந்த மாயான உலகத்துக்குள்ள, மாயான சரீரத்துக்குள்ள நம்மளை அடைச்சு வச்சிருக்கிறார். எதுக்காக அடைச்சு வச்சிருக்கிறாரு? இந்த போராட்டத்தை நீங்கள் ஜெயித்து ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அந்த ஜெயத்தை நீங்கள் பெற்று ப்ரூஃப் பண்றதுக்காக. ஒருவேளை இந்த பலகீனங்கள் வரும்போது அதில் நமக்கு ஆவியானவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த போராட்டத்தை எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வரும்போது இந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். வருகையும் வரும்னு வச்சுக்கோங்களேன், அல்லது உங்க மரணம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த போராட்டத்தில் நீங்க எந்த அளவுக்கு நீங்க பரலோகத்தை வாஞ்சிச்சிங்க, இது எனக்கு இந்த உலகம் வேணாம், உலகம் எனக்கு பாத்திரம் அல்லங்கிறத எந்த அளவுக்கு வெறுத்தீங்கன்னு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்படி வரும்போது அவர் அந்த வருகையிலேயோ அல்லது மரணம் முந்துமானால் உங்களையோ நம்மளையோ கொண்டு போய் பரதீசிலே வைத்துக் கொள்வதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார்.